துரை வைகோ இந்த முறை வந்து ஏதோ தேவையில்லாமல் கொஞ்சம் பேசுறாரா என்ற
நெறைய டிராமா பண்றாரு.
அதான் தமிழிசைக்கு பெரிய இக்கட்டான சூழ்நிலை.
<laughs>
இப்போ வந்து அந்த கம்யூனிட்டி பலம் பார்த்தோம்னா அதான் நான் பாக்குறோம். Let's be open about it. ஓபிஎஸ்க்கு டெஃபினட்டா வந்து அப்போ ஓபிஎஸ் இன்னொருத்தர் இருந்தா கூட அவருக்கு அட்லீஸ்ட் ஒரு 30-35% ஓட் அங்க பிடிக்கிறதுக்கான அந்த வாய்ப்புகள் அதிகமா இருக்கிறது.
டிடிவி தங்க தமிழ்ச்செல்வன். டிடிவி தினகரன்.
யா யா
அது வாட்டெவர் it is, அது ஒரு ஹை வோல்டேஜ் கேம்பெயினா தான் இருக்கும் அது. நல்லா அறியப்பட்ட எம்எல்ஏக்கள் அல்லது அப்படி இருந்து இப்ப எக்ஸ் மினிஸ்டர்ஸ் அது மாதிரி வந்து ஒரு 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 ஹை பவர்ட் ஆட்களை ஏன் இறக்கல?
ம்
ஏன்னா இன்னொரு பக்கத்துல whatever said and done BJP சைட்ல இருந்து பாத்தீங்கன்னா பிஜேபி பிளஸ் பிளஸ் பிஜேபியோட கூட்டணியில இருந்து சௌமியா அன்புமணி.
ம் கரெக்ட்.
அப்ப என்ன ஆகும்னா பிஎம்கே வந்து அங்க முழு எஃபர்ட்டை குவிச்சு அவங்க வேலை செய்வாங்க.
ஆமா. ம் ஆமா, கரெக்ட்.
அண்ணாமலை அது இது வந்து இதெல்லாம் வந்து மான பிரச்சனை, ரைட்?
ம் ம் யா
ஹெவி டியூட்டி கேம்பெயின் நடக்கும். ஓபிஎஸ், டிடிவி தினகரன் இதெல்லாம் வந்து முதல்ல அந்தந்த
ம் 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 நேற்று காங்கிரஸ் கேண்டிடேட் டிக்ளேர் ஆனோம்னா இப்போ வந்து தமிழ்நாட்டில் இருக்கின்ற 39 கான்ஸ்டியூன்சிஸ்க்கும் கேண்டிடேட் ஆயிடுச்சு முக்கிய கட்சிகள்ல இருந்து. ஸோ இதுல எனக்கு சுவாரஸ்யம்னு பட்டது அப்கோர்ஸ் 3-4 கான்ஸ்டியூன்சிஸ் முக்கியமா சொல்லணும்னு பார்க்குறேன். அப்கோர்ஸ் நார்த்ல இருந்து ஆரம்பிச்சா அப்கோர்ஸ் ஊட்டி, எல்முருகன் வர்சஸ் இவர் ஏ ராஜா.
ராஜா.
அதுல ஒரு நேரட்டிவ் செட்டிங் கூட இருக்கு நிச்சயமா. L Murugan is already a minister, already from இந்த ராஜ்யசபா இது உறுப்பினர், மத்திய பிரதேசத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறாரு. சமீபத்தில் தான் 2 வாரம் முன்னாடி தான் அவருடைய மறுபடியும் தேர்ந்தெடுக்கப்பட்டார்.
ஆமா.
அது கீழே வந்தீங்கன்னா கோயம்புத்தூர் அண்ணாமலை ஆப்வியஸ்லி, அவரை எதிர்த்து நிற்கிற நம்மளுடைய ராமசுப்ரமணியம் அண்ட் அப்கோர்ஸ் கணபதி,
சிங்கை ராமச்சந்திரன்.
Ramachandran, sorry Ramachandran and Ganapathi, ரெண்டும் சுவாரஸ்யமான ஆளுங்க.
ம்.
ரெண்டும் அதிமுக காரங்க. ஒருத்தர் வந்து இப்ப திமுக இருக்காரு, செந்தில் பாலாஜியினுடைய சாய்ஸ். அந்த ஒரு ஃபைட் நான் really look forward to that fight. எந்த அளவுக்கு அதிமுகவினர் வந்து சிங்கை கூட இருக்காங்களா, இல்ல அவர்கள் கணபதிக்காக ஓட் பண்ணுவாங்களா, ஏன்னா முன்னால் இது வைத்துக்கொண்டு செய்வார்களா என்ற எனக்கு அது கொஞ்சம் சுவாரஸ்யமா இருக்கிறது.
ம்.
அதன் பிறகு எனக்கு இன்ட்ரெஸ்டிங்கா பட்டது வந்து விருதுநகர். அப்கோர்ஸ் ராதிகா எந்த அளவுக்கு நம்மளுடைய மாணிக்கம் தாகூரை கவுக்க முடியும். அங்க விஜய் பிரபாகர் நிற்கிறாரு.
அல்லது விஜய் பிரபாகரன் சொல்லணுமே அந்த இடத்துல.
அதான்
சி அது என்ன இருந்தாலும் அது ஒரு ஸ்டார் வேல்யூ வந்துருது.
அதான் ஆமா ஆமா. விஜய் இன்னும் 2-3 படத்துல நடிச்சிட்டு வரணும்னு நினைக்கிறேன். அப்பதான் அது சரி வரும்னு நினைக்கிறேன். ஸ்டார் பவருக்கு மேட்சிங்காக
<laughs>
அங்க எந்த அளவுக்கு ஓட்டு பிரியும் என்ற ஒரு இது இருக்கிறது நிச்சயமாக. அதை தாண்டி எனக்கு திருநெல்வேலியில என்னை பொறுத்தளவுல Nainar Nagendran of course established character candidate, MLA ஜெயிச்ச நபர், அவரை வந்து மறுபடியும் நிறுத்தி வைத்திருக்காரு.
ம்.
அவர் மேல அந்த அளவுக்கு கான்பிடன்ஸ் இருக்கிறது. அது நடுவுல ஒரு சுவாரஸ்யம் மட்டும்தான், அதாவது அவர் தூத்துக்குடிக்கு அறிவிச்சுட்டு அதன் பிறகு 20 நிமிஷத்துக்கு பிறகு மறுபடியும் திருநெல்வேலி.
ம், ம். இல்ல I think அது ஒரு ஜெனுயின் மிஸ்டேக்ன்னு தான் நெனைக்கிறேன். அது ஒரு
<laughs>
பிளான் அப்படியெல்லாம் அங்க வச்சுட்டு, திடீர்னு மாத்துவோம் அப்படிங்கிற மாதிரிலாம் தோணியிருக்காதுன்னு தான் நெனைக்கிறேன்.
இருக்காது. Correct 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 correct. அப்புறம் என்னை பொறுத்தவரை கன்னியாகுமரி வேற the biggest political ஃபைட்டுங்கிறது என்னை பொறுத்தவரை கன்னியாகுமரி தான் நினைக்கிறேன். அதாவது ஒரு ஐடியாலஜிக்கல் லெவல்ல ஆனாலும் சரி, இல்ல ஒரு கட்சிகளினுடைய லெவல்ல ஆனாலும் சரி, அதிமுக திமுக ரெண்டும் இருக்கிற இடம், அதே மாதிரி பாஜகவும் காங்கிரசும் இருக்கிற இடம்.
கட்டாயமா.
இந்த 4 கட்சிகள் வந்து ஏறத்தாழ ஒரு ஈக்குவல் ஸ்ட்ரென்த்ல இருக்கிற இடம்.
பட் ஹிஸ்டாரிக்கலி அங்க வந்து காங்கிரசும், பாஜகவும் தான் வலுவானது. DMK, ஏடிஎம்கேயுமே அவங்களுக்கு அடுத்து வர்ற மாரியான ஒரு இடம்.
ம்.
ஒரே ஒரு இடம் அது மட்டும் தான். எந்த ஒரு கணக்கு வச்சு பார்த்தாலும்.
அதான் அந்த கான்ஸ்டிடியூன்சி வேணா கேரளா கொடுத்துடலாம்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு வந்து தேசிய கட்சிகள்.
<laughs> தமிழ்நாட்டுடைய கேரக்டரோடயே ஒத்து போகாத ஒரே கான்ஸ்டிடியூயன்சி அது.
ஆமா ஆமா ஆமா. சோ எனக்கு இந்த கான்ஸ்டிடியூன்சிஸ்ல வந்து அப்கோர்ஸ் there is நிறைய அட்டென்ஷன் இருக்கிற கான்ஸ்டிடியூன்சிஸும் இருக்கிறது. அதை தாண்டி ஒரு சுவாரஸ்யமான ஃபைட்ஸ் இங்கெல்லாம் இருப்பாங்க. அப்புறம் ரெண்டு, ஆமா, இல்ல அதை விட எனக்கு இன்னொரு டைனஸ்ட், நெக்ஸ்ட் ஜெனரேஷன் டைனஸ் வந்து ஒண்ணு திருச்சி, அப்புறம் வந்து பெரம்பலூர், ரெண்டு இடத்துலயும் வந்து அடுத்த ஜெனரேஷன் டைனஸ் வந்து அவர்கள் எப்படி வரப்போறார்கள், பெர்ஃபார்ம் பண்ண போறார்கள் என்றது.
தென் சென்னை. ம். ம். ஆமா.
ரெண்டு பேரும் கொஞ்சம் சாஃப்ட் ஸ்போக்கன் ஆளுக்கு தான். பட் துரை வைகோ இந்த முறை வந்து ஏதோ தேவையில்லாமல் கொஞ்சம் பேசுறாரா என்ற அதான் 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 அது தேவை இருக்கா இல்லையான்னு.
நெறைய டிராமா பண்றாரு. <laughs> சில கிளிப்ஸ் வேற வெரி அன்பார்ச்சுனேட் கிளிப்ஸ் ரெக்கார்டிங்லாம் வந்து கொஞ்சம் பெருசு பண்ணிட்டு இருக்காங்க.
<laughs>
பட் எனக்கு ஒரு சர்ப்ரைஸ் அங்க. ஆஃப் கோர்ஸ் நம்ம நெறைய எல்லாத்தையும் பேசணும்.
ரைட் ரைட்.
ஏன் வந்து நேரு தன்னுடைய பையனுக்கு பெரம்பலூருக்கும் ஒத்துக்கிட்டாரு. இன்ஸ்டெட் அத வந்து திருச்சி அவங்களுடைய ரியல் ஸ்ட்ராங் ஹோல்ட். திருச்சி நமக்கு துரை வைகோவ பெரம்பலூருக்கு அனுப்பி விடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கலாமே. ஏன் அது பண்ணல அப்படிங்கிறது தெரியல.
இல்ல திருச்சியில இங்க ஒரு கம்யூனிட்டி இஷ்யூ இருக்கு இல்லையா?
பிளஸ்
திருச்சியில வந்து ஒரு அசம்பிளி தொகுதி ஜெயிச்சிடலாம், ஆனா ஒரு எம்பி கான்ஸ்டிடியூன்சி ஜெயிக்க முடியுமா அந்த கம்யூனிட்டியில இருந்துட்டு அந்த கேள்வி நிச்சயமா இருக்குது. அது கூட இருக்கிறவருக்கெல்லாம் I think Perambalur கொஞ்சம் வாக்குவார் மாதிரி தான். ஐஜேகேன்றது ஒரு ஒத்தா பார்க்க
பட் ஐஜேகே அவருக்கு தனிப்பட்ட முறையில அங்க நெறைய அவர் வந்து ஒரு மாதிரி அந்த கான்ஸ்டிடியூன்சிய குத்தகைக்கு எடுத்த மாதிரி அதுக்கு அதை அவர் நர்ச்சர் பண்ணிட்டு இருக்காரு. நான் யார் சைடுக்கு வேணாலும் போறேன், நான் டிஎம்கே பக்கம் இருப்பேன், பிஜேபி பக்கம் இருப்பேன், நாளைக்கு ஏடிஎம்கே பக்கம் இருப்பேன், ஆனா நான் இந்த இடத்துல ஜெயிச்சிடணும் அப்படிங்கிறதுக்கு அவர் வந்து கொஞ்சம் யோசிக்க, கொஞ்சம் ஒர்க் பண்ற மாதிரி இருக்கு.
ம் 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 ம்
I don't know ground லெவல்ல என்ன பண்ணிட்டு இருக்காரு, அவருக்குன்னு ஒரு ஓட் பேங்க் இருக்கான்னு தெரியல.
ஆமா,
Same cost Group support இருக்கு.
correct correct correct. ம் ம்
அது ஸோ இது that's also interesting in sense. உங்களுக்கு வந்து பாரிவேந்தர் வர்சஸ் அருண் நேரு அப்படிங்கிறது வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒண்ணு.
ம் ம் ம்
அப்கோர்ஸ் திருச்சி துரை வைகோ என்ன சின்னம் கிடைக்க போகுதுங்கிறதுல இருந்து ஆரம்பிச்சு
ம் ம் அதான் அதான் அதான். அஃப்கோர்ஸ் நீங்க உங்க சவுத் சென்னை வேர் தமிழிசை, அதாவது வந்து இப்போ தமிழிசைக்கு பெரிய இக்கட்டான சூழ்நிலை. இப்போ வந்து இந்த கம்யூனிட்டி பலம் பார்த்தோம்னா அதான் நான் பார்க்குறோம். Let's be open about it. அதை பார்த்தா மக்கள் வந்து ஓட்டும் வாக்கும் அளிக்கிறாங்க. நம்மளை மட்டும் குறை சொல்லி பிரயோஜனம் கிடையாது. நீங்க எப்படி வாக்களிக்கிறீங்கன்னு வச்சுதான் நாங்களும் பேசிக்கொண்டு இருக்கிறோம் ஒரு இது இருக்குது.
correct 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 correct.
ஸோ இப்போ வந்து தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி இந்த 3 கான்ஸ்டிடுவன்சி வந்து நிச்சயமாக கை கொடுக்குற கான்ஸ்டிடுவன்சியா இருக்குது அந்த கம்யூனிட்டிக்கு. ஆனா தூத்துக்குடியில இப்ப என்ட்ரன்ஸ்ட் ஆயிட்டாங்க இவங்க. எஸ்பெஷலி ஆஃப்டர் the floods வந்து கனிமொழி வந்து என்ட்ரன்ஸ்ட் ஆயிட்டாங்க. ஸோ there is அங்க கண்டெஸ்ட் பண்றதுல ஒரு அர்த்தம் கிடையாது. போன முறை அவர்கள் வந்து அங்க கண்டெஸ்ட் பண்ணதுதான். திருநெல்வேலி அண்ட் கன்னியாகுமரி நிச்சயமாக இவர்கள் வந்து போட்டியேற்கக்கூடிய இடக்கூடிய இடமாக தான் இருந்தது. திருநெல்வேலி ஏன் விட்டாங்கன்னு எனக்கு தெரியல. ஏன்னா Nainar Nagendran is already MLA.
ம்.
அப்போ ஒருவேளை இவர்கள் வந்து அந்த when the party was deciding இவங்க அந்த ஃப்ரேம்ல இல்லையா, அதன் பிறகுதான் இவங்க வந்து அவசர அவசரமா வந்து இல்லை நான் ரிசைன் பண்ணிட்டு கண்டெஸ்ட் பண்றேன்னு சொன்னாங்களா என்னன்னு தெரியல. பட் அது ஒரு நழுவிய வாய்ப்பாக பார்க்கிறேன். என்றால் அவர்களுக்கு அங்க நல்ல ஒரு செல்வாக்கு இருக்கிறது. அதனால மட்டும் ஜெயிச்சு விடுவாங்களான்னு பார்த்தா கிடையாது. Community of course massive community, Nayanar கம்யூனிட்டியோட strong community.
நிச்சயமா, நிச்சயம்.
Kanyakumari of course ஒரு ராதாகிருஷ்ணன் இருக்கும்போது வேற யாருக்கும் கொடுக்க மாட்டாங்கன்னு ஒரு இதான் நான் நினைக்கிறேன்.
ம்.
என்னை பொறுத்தவரை I think இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் கான்ஸ்டுவன்சி எனக்கு பொறுத்தவரை தர்மபுரி.
ம்.
சௌமியா ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து பிரகாசமா இருக்கிறதா தான் நான் பார்க்கிறேன். அதுவும் என்ன ஒரு நான் பை பிஜேபி கேண்டிடேட்டை பத்தி பேசிட்டு இருக்கோம். பெரிதாக இப்போ வந்து பாமக வந்து வலுவே இல்லை அந்த ஒரு நிலையில இருந்து நாம் பேசிட்டு இருக்கோம்.
ம்.
அப்படி இருக்கும்போது கூட எப்படி அவர்களால் வந்து அங்க அந்த அளவுக்கு வர முடிகிறது என்று இருக்கிறது. அது என்னை பொறுத்தளவு வந்து தர்மபுரியும் ராமநாதபுரமும் வந்து திமுக வந்து அது ஒரு ராமநாதபுரம் ஃபார் இன்ஸ்டன்ஸ் திமுக எடுத்திருக்கணும் என்ற அந்த வியூ பாயிண்ட் வந்து நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. அது திரும்ப திரும்ப வந்து ஐயூஎம்எல்கே கொடுத்துட்டு இருக்கலாம் அர்த்தம் கிடையாது. செகண்ட் டைம் ஐயூஎம்எல்கே கொடுக்குறாங்க. அதுல வந்து ரொட்டேட் பண்ணிருக்கலாம் கான்ஸ்டிடுவன்சி.
ம்.
ஏன்னா மு க ஸ்டாலினும் அதான் சொல்லிட்டு இருக்காரு, கான்ஸ்டிடுவன்சி ரொட்டேட் பண்ணலான்ட்டு, அது செய்திருக்கலாமே என்று சொல்றாங்க.
கரெக்ட்.
இப்ப அதனால என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, ஓபிஎஸ்க்கு டெஃபினட்டா வந்து அப்ப ஓபிஎஸ் இன்னொருத்தர் இருந்தா கூட அவருக்கு அட்லீஸ்ட் ஒரு 30-35% ஓட் அங்க பிடிக்கிறதுக்கான அந்த வாய்ப்புகள் அதிகமா இருக்கிறது. அவர் வந்து பல தேர்தலில் பார்த்தவர், அது தேனியில பார்த்தாலும் சரி வேற எங்கேயாலும் பார்த்தாலும் அவர் பார்த்திருக்கிறாரு.
ம்.
பட் நவாஸ்கனியை விட கம்மியா வருவாரு என்ற அந்த எதிர்பார்ப்பு தான் இப்போ இருக்கிறது. அவருக்கு ஒரு கரெக்டான ஒரு சிம்பல் அமைஞ்சு ஒரு களப்பணி வந்து இன்னும் கொஞ்சம் சீக்கிரம் ஆரம்பிச்சாருன்னா அவருக்கு கொஞ்சம் நல்லா இருந்திருக்குமோ என்ற அந்த இது இருக்கிறது.
ம்.
இப்போ ஃபார் இன்ஸ்டன்ஸ் ரெட்டையில சொல்லுங்க.
அதே அதே மாரி உங்களுக்கு டிடிவி தங்க தமிழ்ச்செல்வன், டிடிவி தினகரன்.
யா யா
அது whatever it is, அது ஒரு ஹை வோல்டேஜ் கேம்பெயினா தான் இருக்கும் அது. இதுல எனக்கு என்ன தோணுதுன்னா, ஏடிஎம்கேக்கு நல்ல ஒரு சாலிட் கிரவுண்ட் நம்பர்ஸ் இருந்தாலும், வேட்பாளர்கள் தேர்வுல அவங்க வந்து ஹை ப்ரொஃபைல் ஆட்களை இறக்கலையோ கம்பேர்ட் டு இப்ப டிஎம்கேயும் 10+ புதுமுகங்களை கொண்டு வந்திருக்காங்க.
ம் ம் ஆமா ஆமா.
முன்ன பின்ன சுத்தமா தெரியாதவங்களா அல்ல. ஓகே, இப்ப அருண் நேருலாம் தெரியணுங்கிற அவசியம் இல்லை, அப்பா இருக்காரு, அது வந்துருதுன்னு வச்சுப்போம். பட் எங்கேயோ ஒரு இடத்துல வந்து ஏடிஎம்கே ஒரு, ஏன்னா இது வந்து ஒரு you have to show your power அப்படிங்கும் பொழுது நம்ம ஏன் வந்து எம்எல்ஏக்கள் சில பேர் நல்லா அறியப்பட்ட எம்எல்ஏக்கள் அல்லது அப்படி இருந்து இப்ப எக்ஸ் மினிஸ்டர்ஸ் அது மாதிரி வந்து ஒரு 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 ஹை பவர்டு ஆட்களை ஏன் இறக்கல?
ம் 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 கரெக்ட் கரெக்ட். ம் ம் ம்
ஏன்னா இன்னொரு பக்கத்துல whatever said and done BJP சைட்ல இருந்து பாத்தீங்கன்னா பிஜேபி பிளஸ் பிளஸ் பிஜேபியோட கூட்டணியில இருந்து சௌமியா அன்புமணி.
ம் கரெக்ட்.
அப்ப என்ன ஆகும்னா பிஎம்கே வந்து அங்க முழு எஃபர்ட்டை குவிச்சு அவங்க வேலை செய்வாங்க.
ஆமா. ம் ஆமா கரெக்ட்.
அண்ணாமலை அது இது வந்து இதெல்லாம் வந்து மான பிரச்சனை, ரைட்?
ம் ம் யா.
ஹெவி டியூட்டி கேம்பெயின் நடக்கும். ஓபிஎஸ், டிடிவி தினகரன், இதெல்லாம் வந்து முதல்ல அந்தந்த கட்சிகளுடைய முக்கிய தலைவர்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது ஒரு பெரிய கிரவுண்ட் லெவல் மொபிலைசேஷன் ஒண்ணு ஒரு பக்கத்துல இருக்கும்.
ம் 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 ம்
இன்னொரு பக்கம் even if it is difficult,
ட்ரூ ட்ரூ. ம்
ஒரு இவங்களுக்கு வந்து தமிழிசைக்கு வந்து அதுவும் ஒரு நான் கவர்னரெல்லாம் இருந்திருக்கேன், ஸ்டேட் பிரசிடென்டா இருந்திருக்கேன்ட்டு ஒரு ஒரு செட் ஆஃப் ஃபாலோவர்ஸ் இருப்பாங்க.
ம் ம் கரெக்ட். ம்
ஏதாவது ஒரு கள வேலை அப்படிங்கிறது ஒண்ணு நடந்துட்டு இருக்கும், ரைட்?
ம் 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 ம்
இந்த மாதிரி உங்களுக்கு வந்து நிச்சயமா இந்த ஏற்கனவே ஜெயிச்ச இந்த தடவை திரும்ப ரீநாமினேட் பண்ணப்பட்டிருக்கிற எம்பிஸ், டிஎம்கே எம்பிஸ் அத்தனை பேருமே அவங்க ஹார்ட் கோர் ஒர்க் பண்ண போறாங்க.
ம் ம் ம்
They know the மேப் கம்ப்ளீட்டா.
ம்
இப்போ நீங்க தயாநிதி மாறனுக்கோ அல்லது அவருடைய ஏஜென்ட்ஸ்க்கோ, தயாநிதி மாறனே த்ரோட்ல வந்து நிக்கணும்னு அவசியம் இல்ல, அந்த மெஷினரிக்கு தெரியும்.
கரெக்ட். ம். ஆமா, ஆமா. ம்.
தென் அவங்க வந்து அடுத்தது வந்து டிஎம்கே மினிஸ்டர்ஸ் அத்தனை பேரும் களத்துல இருக்க போறாங்க, அவங்க அத்தனை செக்ரட்டரிஸும் களத்துல இருக்க போறாங்க.
ம். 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 ம்.
எனக்கு என்னவோ ஏடிஎம்கே வந்து ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிருச்சோ அப்படின்னு எனக்கு தோணுது.
ட்ரூ. ஆ.